டெய்லரிங் கற்றுக்க உங்களுக்கு ஆசையா? அதுவும் ஃப்ரீயாக கற்றுக்கலாம்னு சொன்னால் நம்ப முடியுதா? உண்மைதாங்க. நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸஸ் எடுக்க போகிறோம். வர்ற டிசம்பர் எட்டாம் தேதி தான் இந்த ஃப்ரீ பேட்சஸ் லாஸ்ட் பேட்சை எடுக்க போகிறோம். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக மிஷின் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். டெய்லி ஒரு மணி நேரம் டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணால் மூணு விஷயத்தை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே போய் இன்ட்ரெஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். மூணாவது ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு டெய்லரிங் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு நான் டெய்லரிங் கிளாஸில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி டீட்டெயில்ஸ் அனுப்பி தரேன். மூணு மாதம் கிளாஸுங்க. இந்த கிளாஸில் என்னெல்லாம் சொல்லி தர போகிறோம்னா பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் வரைக்கும் சொல்லி தர போகிறோம். அதாவது டெய்லரிங் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜாயின் பண்ணால் பத்தாவது நாள்லேருந்தே அல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி எப்படி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி தர போகிறோம். பிஸ்னஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி தர போகிறோம். எப்படியெல்லாம் டெய்லரிங்கில் நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் எடுத்து சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட நீங்களே ஓனாக பேட்டர்ன் மேக் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படி, புது புது டிசைன்ஸ்னால் அதை எப்படி மேக் பண்ணுறது, ஒரு பர்ஃபெக்டான டிசைனராக உங்களை உருவாக்குறதுக்காக தான் இந்த கிளாஸஸ் எடுக்க போகிறோம். இந்த கிளாஸ்லேயே லேடிஸ் கிட்ஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் வரப்போகுது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணால் லாஸ்ட் ஃபைனல் ஃப்ரீ பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வர்ற டிசம்பர் எட்டாம் தேதி தான் இந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நிறைய பேட்சஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபைனல் ஒரு சான்ஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த சான்ஸை யூஸ் பண்ணி மூணு மாதத்தில் நீங்களும் டிசைனராக மாறணும்னா நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.